இன்னைக்கு பீகார் வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள். ரெண்டு பீகாரிகள் ரெண்டு அசம்பிளியில அசிங்கப்பட்டிருக்காங்க. ஒன்று, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போயிட்ட ஆளுநர் ஆர் என் ரவி, அவரும் ஒரு பீகாரி தான். இன்னொரு பீகாரி யாருன்னு கேட்டீங்கன்னா நிதிஷ்குமார். தற்போது பீகார் முதல்வராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் இன்னைக்கு நம்பிக்கை கோரும் வாக்கெடுப்பை வந்து அவருடைய சட்டமன்றத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார். அதனுடைய விவாதம் இந்த ஷோவை ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விவாதத்தில் பாஜக, நிதிஷ்குமாருடைய ஜனதாதளம் ஐ அந்த ரெண்டு கட்சிகளை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய எல்லா கட்சியை சார்ந்த உறுப்பினர்களும் நிதிஷ்குமாரை கிழிச்சி தோரணம் கட்டி தொங்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே நிதிஷ்குமாருடைய அந்த பச்சோந்தித்தனத்தை சுட்டி காட்டி நீங்களாம் வந்து முதல்வராக இருந்தீங்கன்னா அந்த நாடு எப்படி உருப்படும் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவில் அவரை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஆர் என் ரவி காலையில் அசிங்கப்பட்டார்னா நிதிஷ்குமார் இன்று நாள் முழுக்க அங்கே அசிங்கப்பட்டு கொண்டிருக்கிறார். பீகார் என்பது எவ்வளவோ நல்ல தலைவர்களை நாட்டுக்கு கொடுத்த ஒரு மாநிலம். ஜேபின்னு சொல்லக்கூடிய ஜெய பிரகாஷ் நாராயணன் அவர்லாம் வந்து ஊழலுக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை கண்டு இந்தியாவுக்கு ஒரு முன்னோடியாக இருந்தவர். அப்படிப்பட்ட பீகாரில் இன்னைக்கு ரெண்டு பீகாரிகளால் அந்த ஒட்டுமொத்த மாநிலமே தலைகுனிந்து நிற்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறது. ஆர் என் ரவியை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆர் என் ரவி எப்படிப்பட்ட ஆள், எப்படியெல்லாம் அசிங்கப்படுறாருன்னு சொல்லிட்டு டெய்லி ரோஸ்டில் நம்ம வரவணையும் ஏலியனும் போட்டு பொழக்க போகிறாங்க. நாம் நம்ம பங்குக்கு நிதிஷ்குமாரை எடுத்துப்போம். நிதிஷ்குமார் யார், அவருடைய டிராவல் என்ன அப்படின்னு பார்த்தாலே நிதிஷ்குமாருடைய பச்சோந்தி முகத்தை நீங்கள் உணர முடியும். Welcome to news roast. இன்னைக்கு நம்பிக்கை கோரும் விவாதத்தின் போது நிதிஷ்குமார் ரொம்ப அஃபெக்ட் ஆகிருப்பாரு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிதிஷ்குமார் தோலில் தூக்கி போட்டு வளர்த்த குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க தேஜஸ்வி யாதவை. லாலு பிரசாத் யாதவின் மகனான தேஜஸ்வி யாதவ் அவரை குழந்தை பருவத்திலிருந்து நிதிஷ்குமார் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவரோடு தான் கடந்த ஓராண்டாக அவர் வந்து அலையன்ஸில் இருந்தார். அவருடன் துணை முதல்வராக தேஜஸ்வி யாதவ் பணிபுரிந்தார். அப்படிப்பட்ட தேஜஸ்வி யாதவ் இன்னைக்கு சட்டமன்றத்தில் நிதிஷ்குமாரை தொங்க விட்டு அடிச்சு கொண்டு இருக்கிறார். குறிப்பாக அவர் வந்து ரொம்ப சென்டிமெண்டலாக பேசியிருக்கிறார். உங்களை வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினைச்சோம், உங்களை என்னுடைய மாமாவா நினைச்சேன். மாமாவா மீன்ஸ் அவர் சொன்ன மீனிங் வந்து தாய் மாமாவா நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். நீங்கள் வேற வேற நினச்சிக்காதீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் இவ்வளவு கேவலமான ஒரு நிலைக்கு போவீங்கன்னு நான் எந்த காலத்திலும் நினைக்கலன்னு சொல்லிட்டு அவருடைய பேச்சில் அவர் சொன்னார். அவர் பேசும்போது நிதிஷ்குமாருடைய தலை குனிஞ்சது. ஒரு முறை கூட நிமிர்ந்து தேஜஸ்வி யாதவை அவர் பார்க்க முடியவில்லை. அவ்வளவு இழிவான ஒரு காரியத்தை செய்து இன்னைக்கு ஆர் என் ரவி எப்படி தலையை தொங்க போட்டுக்கிட்டு போனாரு, அது போன்ற ஒரு இழிநிலையில் தான் இன்று நிதிஷ்குமார் இருக்கிறார். நிதிஷ்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஜேபியோட மூவ்மெண்ட், ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட், ஊழலுக்கு எதிரான இயக்கம், அந்த இயக்கத்தின் மூலமாக அரசியலுக்கு வந்த ஓர் இளைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல தான் முதல் தடவையாக அவர் பீகார் சட்டமன்றத்துக்கு ஜனதாதளம் கட்சியின் எம்எல்ஏவாக போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல மூத்த தலைவரான ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஒரு தனி இயக்கம் கண்டார். சமதா கட்சின்னு ஒரு கட்சியை தொடங்கினார். அந்த கட்சியை தொடங்கும் போது அவர் கூடவே நின்றவர் நம்ம நிதிஷ்குமார்.
தொண்ணூத்தி ஆறுல சமதா கட்சியின் சார்பாக பாராளுமன்றத்துக்கு முதன்முறையாக சென்றார் நிதிஷ்குமார். அப்போது சமதா கட்சி பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தது. தொண்ணூத்தி ஆறுல வாஜ்பாய் அரசாங்கம் பதிமூணு நாளில் கவிழ்ந்த போது சமதா கட்சி பாஜகவுக்கு ஆதரவாக பாராளுமன்றத்தில் வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்த ஒரு கட்சி. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல மீண்டும் வாஜ்பாய் அரசாங்கம் அமைந்தது. வாஜ்பாய் அரசாங்கம் அமைந்த பிறகு அந்த அரசாங்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் தொடங்கி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரை பல்வேறு பொறுப்புகளை வந்து கேபினெட்டில் வகித்தவர் நம்ம நிதிஷ்குமார். அவர் ஒரு முறை வந்து ரயில்வே துறைக்கு கூட அமைச்சராக இருந்து பட்ஜெட் எல்லாம் கூட வந்து தாக்கல் செய்திருக்கிறார். ரெண்டாயிரம் ஆண்டு பாஜக கூட்டணியின் உதவியுடன் சமதா கட்சி பீகாரில் ஆட்சியை அமைக்க உரிமை கோரியது. அப்போ மொத்தம் முன்னூத்தி இருபத்தி நாலு இடங்கள் இருந்தது. அப்போ பீகார்ல இருந்து ஜார்க்கண்ட் பிரியல பெரிய சட்டமன்றமாக இருந்தது, அதிக எம்எல்ஏக்கள் இருந்தார்கள். முன்னூத்தி இருபத்தி நாலுல மெஜாரிட்டிக்கு தேவையான நூத்தி அறுபத்தி மூணு இடங்கள் எந்த கட்சிக்குமே கிடைக்கவில்லை. அப்போது பாஜக ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்தது. அதை பயன்படுத்தி கவர்னர் மூலமாக நூத்தி ஐம்பத்தி ஓரு எம்எல்ஏக்களை மட்டுமே பெற்றிருந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாஜக சமதா கூட்டணி ஆட்சி அமைக்க உரிமை கோரி நிதிஷ்குமார் முதல் தடவையாக பீகாரின் முதல்வரானார். ஆனால் அதே தேர்தலில் லாலு பிரசாத் யாதவுடைய ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்எல்ஏக்களுடன் வலுவான ஒரு நிலையில் இருந்தது. மெஜாரிட்டிக்கு குறைவாக நாலு எம்எல்ஏக்கள் தான் அவர்களுக்கு இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் சாய்ஸாக லல்லுவை கூப்பிடாம நிதிஷை கூப்பிட்டாங்க. இருந்தாலும் நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு முன்பாக போதுமான எம்எல்ஏக்கள் ஆதரவை பெற முடியாத ஒரு நிலையில நிதிஷ்குமார் உடனடியாக ஆட்சி பொறுப்பேற்று சில நாட்களிலேயே ராஜினாமா செய்தார். அன்னைக்கே நிதிஷ்குமாருக்கு பீகார் முதல்வர் நாற்காலி மீது ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு பைத்தியமே ஏற்பட்டு விட்டது. சாகும் வரை நான் பீகாருக்கு முதல்வராக இருக்கணுங்கிற மாதிரி அவருக்கு ஒரு வெறி ஏற்பட்டு விட்டது. அதற்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், விலக பிடிச்சிட்டு எந்த மெயின் ரோட்ல வேணுமானாலும் நிற்பேங்கிற அளவுக்கு அவர் அவர் தரம் இறங்க தொடங்கினார். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அவருடைய சமதா கட்சியை கலைச்சிட்டு ஜனதாதளம், ஐக்கிய ஜனதாதளம் இன்று இருக்கக்கூடிய அந்த ஜேடியு என்று சொல்லக்கூடிய கட்சியுடன் தன்னுடைய கட்சியை இணைத்துக் கொண்டார். அப்போது ஐக்கிய ஜனதாதள தலைவராக சரத் யாதவ் இருந்தார். சரத் யாதவ் பீகாருடைய ஒரு தன்னிகரற்ற தலைவர். அவர் ஒடுக்கப்பட்ட இனத்தை சார்ந்தவர். அவர்தான் இன்று இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவையும் வளர்த்து விட்டவர், நிதிஷ்குமாரையும் வளர்த்து விட்டவர். அப்படிப்பட்டவர் அவருடைய கட்சியில சமதா கட்சியை எடுத்துட்டு போய் மறுபடியும் சேர்த்துட்டாரு. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வந்த தேர்தலில் பாஜக ஆதரவுடன் இந்த ஐக்கிய ஜனதா தளம் வெற்றி பெற்றது. மீண்டும் நிதிஷ்குமார் முதல்வராக பதவியேற்றார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த தேர்தலிலும் அதே பாஜக ஆதரவுடன் அவர் மீண்டும் வெற்றி பெற்று முதல்வரானார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இறுதியில பாஜகவுடன் அவருக்கு ஒரு மோதல் ஏற்பட்டது. அதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் மோடியை பிரதமர் வேட்பாளராக நாங்கள் முன்னிறுத்த போறோம்னு பாஜக சொன்னதை நிதிஷ்குமார் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு நிதிஷ்குமார் என்ன காரணம் சொன்னார்னா, இந்திய அரசியலுக்கே வந்து modi ஒரு நிரந்தர அவமானம், modi ஒரு பிரிவினைவாதி, modi ஒரு மதவாதி, அப்படிப்பட்டவரை நாட்டுக்கு பிரதமர் வேட்பாளராக பாஜக முன்னிறுத்துகிறது என்றால் அந்த பாஜக கூட்டணியில நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் கூட்டணியை விட்டு பிரிந்து வெளியில வந்தார். வெளியே வந்த பிறகு அவர் லாலு பிரசாத் யாதவ் மற்றும் காங்கிரசுடன் சேர்ந்து மகாபந்தன் கூட்டணின்னு ஒரு கூட்டணி அமைச்சார். அந்த கூட்டணியின் சார்பில் ரெண்டாயிரத்தி பதினைந்து தேர்தலில் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெற்று மீண்டும் முதல்வராக பொறுப்பேற்றார். இரண்டே ஆண்டு காலம்தான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மீண்டும் பாஜக உறவுக்கு போயிட்டாரு. பாஜக உறவுக்கு போறதுக்கு அவர் சொன்ன காரணம் சப்பையாக இருந்தது. அவர் தலைமையில் தான் அரசாங்கம் நடந்து கொண்டிருந்தது, அவர் தான் முதல்வராக இருந்தார். இருந்தாலும் ஆர்ஜேடி நிறைய ஊழல் செய்யுது, லாலு பிரசாத் யாதவ் கட்சியினர் பீகார் மாநிலத்தில் நிறைய ஊழல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், அந்த ஊழல்களை தடுக்கிறதுக்காகவே நான் பாஜக கூட்டணிக்கு மறுபடியும் போறேன் அப்படின்னு ஒரு சப்பையான ஒரு காரணத்தை சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாஜக ஆதரவுடன் மீண்டும் அவர் வெற்றி பெற்றார். இந்த முறை ஒரு ட்விஸ்டா என்ன ஆகிப்போச்சுன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிதிஷ் கட்சியை விட பாஜக அதிக எம்எல்ஏக்களை பெற்றுவிட்டது. பாஜகவுக்கு எழுபத்தஞ்சு எம்எல்ஏ கிடைச்சாங்க, நிதிஷ்க்கு நாற்பத்தி மூணு எம்எல்ஏக்கள் மட்டுமே கிடைத்திருந்தார்கள். இருந்தாலும் கூட நிதிஷ் அடம்பிடிச்சி பாஜகவை சமாதானப்படுத்தி, நீங்க என்ன சொன்னாலும் செய்கிறேன், சிஎம் பதவியை மட்டும் எனக்கு கொடுத்துருங்கன்னு அழுது புரண்டு ஒப்பாரி வைத்து சிஎம் பதவியை வந்து தக்க வைத்துக் கொண்டார். பாஜக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவரை ரொம்ப ரொம்ப அவமானப்படுத்தி கொண்டிருந்தது. அவரை ஒரு டம்மி முதல்வராகவே அவரை நடத்தி கொண்டிருந்தது. அவமானங்களை ரொம்ப தாங்கிக்க முடியாம ரெண்டே ஆண்டுகளில் மறுபடியும் பாஜக கூட்டணியிலிருந்து பிரிந்து மகாபந்தன் கூட்டணிக்கு மறுபடியும் வருகிறார். மகாபந்தன் கூட்டணியில் லாலு பிரசாத் யாதவ் காங்கிரசுடன் மீண்டும் வந்து சேர்கிறார். சேரும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, இனிமேல் செத்தாலும் பாஜக கூட்டணிக்கு நான் போக மாட்டேன், அப்படி பாஜக கூட்டணிக்கு போயிட்டேன்னா நான் செத்து போயிட்டேன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு வாயை விட்டாரு. வாயை விட்டு ஒரு வருஷம்தான் ஆகிறது. அதற்குள்ளாகவே மறுபடியும் அதே பாஜக கூட்டணியில் சேர்ந்து இப்போது மீண்டும் முதல்வராக பதவியேற்கப் போகிறேன் அப்படின்னு அவர் வந்து கவர்னர் மாளிகையில் ஓத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போது நம்பிக்கை வாக்கெடுப்பை வந்து எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார். செத்தாலும் பாஜக கூட்டணி கிடையாது அப்படின்னு நிதிஷ்குமார் சொல்லிட்டதால இப்போது முதல்வராக இருக்கக்கூடியவர் நிதிஷ்குமார் அல்ல, முதல்வராக இருப்பது எது என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.